வணக்கங்க. நம்ம இப்போ ஒரு அழகான தோப்பு பார்த்துட்ருக்குறோம். இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்செல்வவிளை. இதில் ஒரு இருபத்தி நாலு சென்ட் தோப்பு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த தோப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ரோடு பக்கத்தில் வருது. சப் ரோடு ஒரு இருபத்தி நாலு அடி பாதைக்கிட்ட வந்துருங்க. இது வந்து உங்களுக்கு பிளாவு மரம், தென்னை மரம் அப்படி இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வீடாக தான் இருக்குது. போஸ்ட்டு கூட உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. தண்ணி வசதி வந்து உள்ள ஏரியா. உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் நம்ம கம்மியான ரேட்டில் தான் வந்திருக்கு. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இந்த சேனலை வந்து நம்ம வந்து லோ ப்ரைஸில் மட்டும்தான் நாங்கள் போடுவோம். உங்களுக்கு தோப்பு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போட்ட உடனே வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இடம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.